அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Divine Energy YouTube சேனல்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கிட்டாலே போதும், ஒரே நாள்ல நீங்க கேட்ட பணம் நிச்சயமா கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். கேட்ட பணத்தை உடனடியா நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தேவதை தான் நித்திகா. இவங்கள பத்தி நம்ம எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும். இப்படிப்பட்ட நித்திகா தேவதைய கூப்பிட்டோம் எனக்கு பணம் கிடைக்கலன்னு சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. உங்களுக்காகவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிருக்கேன். நித்திகா தேவதைய அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு வரிய சொல்லி நீங்க கூப்பிட்டாலே போதும், நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு உடனடியா கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் அவசர பண தேவை இருக்கிறவங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் அவசர பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். அதுக்காக தினமும் எனக்கு அவசர பண தேவை இருக்கு, தினமும் நான் செய்யலாமான்னு சொல்லி எல்லாம் கேட்காதீங்க. அவசர பண தேவைங்கிறது நமக்கு எப்பயாவது ஒரு முறை மட்டும்தான் வரும். சமாளிக்கவே முடியாத சூழ்நிலை நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்துட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னும் சொல்ல போனா பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு எந்த ஒரு தாந்திரிக பொருளும் நமக்கு தேவை கிடையாது. 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. அடுத்ததா நீங்க எந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சிம்பிளா இப்ப நான் சொல்ல போற நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கிட்டாலே போதும். நிறைய பேருக்கு ஒரே நாள்ல இந்த நம்பர் பலன் கொடுத்திருக்கு, கேட்ட பணத்தை அள்ளி கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் மேக்சிமம் 3 நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட பணம் கட்டாயமா கிடைச்சே தீரும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஈர்ப்பு விதி பயிற்சி இது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவையும் பார்க்க வேண்டாம், அதே மாதிரி இந்த பரிகாரத்தையும் செய்ய வேண்டாம். பொதுவா ஈர்ப்பு விதி பயிற்சிகள் எல்லாமே நம்பிக்கையோட அடிப்படையில தான் வேலை செய்யுது. மாற்றம்ங்கிறது முதல்ல நமக்குள்ள இருந்து தான் வரணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையும் மாறும். அந்த வகையில நம்பிக்கை இல்லாம நீங்க செய்யும் போது எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. இது மேலும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெறுப்பை தான் கொடுக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத போற பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால கையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த பச்சை நிறம் வளங்களையும் பணத்தையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சக்தி வாய்ந்த நிறம்னே சொல்லலாம். ஒவ்வொரு கலருக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு, ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த வகையில பணவசியத்துக்கான பரிகாரங்கள்ல பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது இது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். சப்போஸ் கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென் இதெல்லாம் எதுவும் இல்லைன்னா ரெட் கலரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெட் கலருமே நாம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனை வேகப்படுத்தி கொடுக்கும், அதாவது ட்ரிகர் பண்ணும்னு சொல்லலாம். இந்த ரெண்டு கலரும் இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரே நாள்ல ரிசல்ட் வேணும்னு நினைக்கிறவங்க கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நல்லது. இந்த பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எப்ப பண தேவை இருக்கோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையில செய்யணும், ராத்திரி செய்யணும், மத்தியானம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நமக்கு கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அவசர பண தேவை இருக்கக்கூடிய சமயத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும் போது இப்படி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடும்போது, அதையும் 3 முறை செய்யும் போது நம்ம மனசுல இருக்கக்கூடிய கவலை, பயம், சந்தேகம், குழப்பம் இது எல்லாம் வெளியில போகும். இந்த மாதிரியான எண்ணங்களோட நம்ம பரிகாரத்தை செஞ்சோம்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது. அதனால ரிலாக்ஸ்டா மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை கேளுங்க. நியாயமான முறையில பணத்தை நீங்க கேட்கணும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில எழுதிக்கோங்க. லெப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல ரிஸ்ட்ல நீங்க எழுதிக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
முதல்ல 897ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் நீங்க தனித்தனியா சொல்லிக்கிட்டே தான் எழுதணும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு, ஒவ்வொரு நம்பருக்கும் தனித்தனியா வைப்ரேஷன்ஸ் இருக்கு. அந்த வைப்ரேஷன்ஸ் தான் நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால இப்ப நான் சொல்ற மாதிரி தனித்தனியா இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நம்பரை சொல்லிக்கிட்டே நீங்க எழுதுங்க. 897, அடுத்த லைன்ல 781. இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். இந்த 781ங்கிற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம மேனிஃபெஸ்டேஷனை ட்ரிகர் பண்ணி கொடுக்கும். நாம ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கும் போது இந்த 781ங்கிற நம்பரை நாம பயன்படுத்தினோம்னா நாம கேட்ட வரமோ அப்படி இல்லைன்னா நாம கேட்ட பணமோ நமக்கு உடனடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த 781ங்கிற ஏஞ்சல் நம்பரே நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர் தான். அந்த வகையில இந்த 897ஓட சேர்த்து 781ஐயும் நாம பயன்படுத்தும் போது உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். இந்த 897ங்கிற ஏஞ்சல் நம்பரை மட்டுமே நாம அவசர பண தேவைக்கு பயன்படுத்தினா 3 நாட்களுக்குள்ள நமக்கு பணம் கிடைக்கும். அது கூட சேர்த்து இந்த 781ஐயும் யூஸ் பண்ணும்போது உடனடியா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த நம்பரை எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய நம்பர் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா திரும்பியும் ஒரு தடவை நீங்க எழுதி வைங்க. சப்போஸ் முதல் நாள் உங்களுக்கு பணம் கிடைக்கலன்னா தொடர்ந்து 3 நாட்களுக்கு இந்த நம்பரை எழுதி வைங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் எழுதி வைங்க. 3 நாட்களுக்கு மேல இந்த நம்பரை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி 4 நாளைக்கு ஒரு தடவை எனக்கு அவசர பண தேவை இருக்குன்னு சொல்லியும் இந்த நம்பரை பயன்படுத்த வேண்டாம். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.